அப்படின்னா பிரம்ம சிமாசனத்தில் அமர்ந்திருந்தான் ஏழு மடலுக்கு அதிபதி துண்ட தூர்வாச மகாமுனிவர் உன்னை நாடி வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அவருடைய வாதத்தை இன்று பணிய வேண்டுமான சொல்லு.
ஆ அப்படி சொல்லிட்டு வரேன்.
ஆ
சரி மகாராஜா வணக்கம்.
மந்திரியாரே வணக்கம். தனக்கிழகு வந்ததென்ன?
ஆ இருக்கட்டும். உங்களை தேடி சத்தியலோகத்தை நாடி துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
ம் ம் மெய்தான். அப்படியா?
ஆ
துருவ மண்டலத்தில் இருந்து பூலோகம் வந்திருக்கிறார்.
அவரை வர சொல்லட்டுமா எப்படி?
யாரு?
அவரை தூர்வாசனை
தூர்வாச மகாமுனிவர் நம்ம தேடி வந்திருக்கிறாரா?
ஆ வந்தா என்ன பண்ணணும்?
தூர்வாச மகாமுனிவரிடத்தே சென்று
ஆ எப்படியும் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம பாதத்தை பணிவார்.
ஆமா மும்மூர்த்தியுடைய திருப்பாதத்தை
பணிவது வழக்கம். ஏய் உட்கார.
வெள்ளிக்கிழமை தினம் அன்று மும்மூர்த்திகள் திருப்பாதத்தை வந்து பணிந்து ஆசீர்வாதம் பெற்று போவது வழக்கம்.
ஆ வணங்குவது அவருடைய வழக்கம். ஆ
ஆனால் அது போல இன்னும் வந்திருப்பார்.
அது கிடையாது மகாராஜா.
ம் ம்
இன்று என்ன சொல்லுகிறார் என்றால், நீங்கள் வந்து அவருடைய பாதத்தை பணிய வேண்டுமா?
அப்படியா?
ஆ
அது என்ன புதுமை என்று?
நம்மளுக்கு என்ன தெரியுது? அந்த ஆள் சொன்னாரு, நான் வந்து சொன்னேன்.
சரி, நேராக சென்று தூர்வாச மகாமுனிவரிடத்திலே பிரம்மதேவன் உரைத்தார்.
ஆ ஆ என்னவென்று?
என்னவென்று? வழக்கம் போல, ஆமா அது போல பாதத்தை பணிந்து விட்டு ஆசீர்வாதம் பெற்று போகலாம் என்று பிரம்மதேவன் ஆணையிட்டிருக்கிறார்.
எப்படி பணிவாயோ அதே போல பணிந்து விட்டு வேண்டிய வரத்தை ஆ குரு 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 கோபப்படாத கோபப்படாத. குரு பிரம்ம நேரத்துல போய் சொன்னா அவனுக்கு சூத்து கொழுப்பு ஏறி போய்க்குது.
வரானா பெருமா? ஆ என்னாச்சு?
என்ன சொல்றான் தெரியுமா?
ஆ
எப்ப பார்த்தாலும் நம்ம பார்த்து அவன் தானே பண்ணுவான். அப்புறம் யாரு துர்வாசனே அதே போல நீ வந்து பண்ணிட்டா அப்படின்னு சொல்றாரு.
ஆ அப்படியா?
ஆ ஆளும்
ஆடுவதார் அடிசை, தருவதார் அடிசை, கொடுப்பேர் அடிசை. ஏய், அவன் கையில நான்கு வேதத்தை வைத்து இந்த மரம் செடி கொடி மலைகள் புல் பூண்டு மாநில மக்கள் ஜீவஜாதி எல்லாம் படைகிறது கொடுப்போம்.
வைத்து ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது. நான் அதாவது ஐந்து சிரசிறகு என்று அவனுக்கு இருக்கும்.
ஐந்து சிரம்
ஆ
தூர்வாச மகாமுனிவரே,
துண்ட தூர்வாச மகாமுனி வந்திருக்கிறேன்.
ம்
என் பாதத்தை பணிவாக.
ஏண்டா தூர்வாச மகாமுனிவர் பாதத்தை நான் பணிய வேண்டுமா?
ஏன்டா
நான் உன்னை படைத்தேனா, நீ என்னை படைத்தாயா?
அதானே பட்டா ராஜ்கோல்
யார் பெரியவர்?
ஏய், உனக்கு சாபத்தை விடுங்களைமா
எனக்கு மழையாப்பா குட்டிங்க மொத்தம் வாய்ப்பு
தூர்வாச மகாமுனிவரே, என் பாதத்தை பணிந்து விட்டு வழக்கம் போல ஆசீர்வாதம் எப்படி பெற்று போவாய் அது போல பாதத்தை பணிந்து விட்டு ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் பெற்று போகலாம்.
பிரம்மா, என் கோபத்திற்கு பாவத்திற்கு சாபத்திற்கு ஆளாகாது. பாதத்தை பணி.
உன் கோபம் வந்து என்னை என்ன செய்துவிடும்?
ஏனாயா ஏதாவது
மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன்,
தூர்வாச மகாமுனியுடைய கோபம் என்ன செய்துவிடும் என்னை?
மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன்.
ம்
என் பாதத்தை வந்து இன்று ஒரு நாள் பணி பார்க்கலாம்.
உன் பாதத்தை பணிவதற்கு என்னால் முடியாது.
அதான் சரி போ.
இவனுக்கு ஐந்து சிரம் இருப்பது கருவேரசி கொழுப்பேரசி.
கர்வம் மாரி பேருக்குது தூத்து கொழுப்பு.
பிரம்மா, இப்ப என்ன செய்வோம் தெரியுமா?
ஆ
பெட்டி பெட்டி கோபம்.
பிடி பிடி சாபம், பிடி பிடி சாபம். ஐந்து சிரத்தில் ஒரு சிரமோ பிடி பிடி சாபம். பிடி பிடி சாபம், பிடி பிடி சாபம். ஐந்து சிரத்தில் ஒரு சிரமோ பிடி பிடி சாபம். வருகிற சாபங்கள் மறுமுறையாகவே, வருகிற சாபங்கள் முறையாகவே. உனக்கு ஐந்து சிரம் இருப்பதாக அவனுக்கு தெரியும். உனக்கு ஐந்து சிரம் இருக்கிறதா உனக்கு தெரியுமா? இந்த ஐந்து சிரம்
எனக்கு நான் எனக்கு பிறக்கும் போது எனக்கு ஐந்து சிரம், சரியா?
ஆமா ஆமா.
ஆனால் உன்னை படைத்தது யாரு?
முன்னை படைத்து யாரு?
உன்னை படைத்தது இந்த பிரம்மதேவன். ஆனால் என்னை படைத்தது நீ அல்ல, சரியா?
அதானே
நான் தான் பெரியவர். என் பாதத்தை வணங்கிவிட்டு ஆசீர்வாதத்தை பெற்று போகலாம்.
உனக்கு என்ன சாபத்தை கொடுத்து இந்த ஐந்து சிரத்திலே ஒரு சிரம் அரு மடியாக புறா சாபம், புறா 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 சாபத்தை.
மந்திரியாரு, இந்த தூர்வாசமாவது கொடுத்த சாபமாவது
தூர்வாசன் நல்லா மலம் போடுறாரு. ஐயோ,
இல்ல, தூர்வாச மகாமுனிவர் கொடுத்த சாபம் என்ன செய்துவை?
ஆ, ஏன் நம்ம மயிரை பிடிக்க முடியுமா?
என்ன நம் சாபமாவது அவராவது வேலையை பாரு.
நம்ம மயிரை புடங்கத்தான். ஏப்பா சாமி, என்ன மட்டும் போடாத சாமி. ஏற்கனவே நிறைய வெள்ளையாக்கலாம்.
ஏய், இவனுக்கு சாபத்தை கொடுத்தத இவன் மனைவிக்கிற மாதிரி உலகத்துக்கெல்லாம் கல்வி ஓதக்கூடிய கலைவாணி அவளால் நம்மளை பார்த்து மரியாதை கொடுத்து பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படிப்பா?